இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு அம்பானி வீட்டு திருமணம். எல்லாம் பிரபலமாக இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அம்பானி வீட்டு திருமணம். அவங்க பையன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் இவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிச்சயதார்த்த விழா நடந்துச்சு. அதுக்காக இந்த ஜாம்நகர் விமான நிலையத்தை ஒரு நாளைக்கு மட்டும் பன்னாட்டு விமான நிலையம்னு அவங்க மத்திய அரசாங்கமே அறிவிக்கிற அளவுக்கு எல்லா செலபிரிட்டிஸும் வேர்ல்டு வைடில் இருக்கிற எல்லா பிரபலங்களும் வந்து போகணும் அப்படின்றதுனால அந்த ஜாம்நகர் ஏர்போர்ட்டை பன்னாட்டு விமான நிலையம், அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்து அதை செயல்படுத்தினாங்க. பல விமான நிலையங்கள் இன்றைக்கு வரைக்கும் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்களோட விமான நிலையத்தை பன்னாட்டு நிலையம் விமான நிலையமாக அறிவிங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட. ஆனால் அது இன்றைக்கு வரைக்கும் நடக்கவே இல்லை. நிறைய விமான நிலையங்கள். ஆனால் இவங்களுடைய அம்பானி வீட்டு நிச்சயதார்த்தத்துக்கு அங்கே லோக்கலில் இருக்கிற ஜாம்நகர் ஏர்போர்ட்டை அவங்க பன்னாட்டு விமான நிலையமாக, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக அறிவித்தாங்க. அது ஒரு பக்கம் நடந்துச்சு நிச்சயதார்த்தம். அப்போது இப்போது திருமணம் நடந்துகிட்ருக்கு. அதே ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும். அம்பானி வீட்டு திருமணம்னா ரொம்ப ப பணம் செலவு பண்ணி ஆடம்பரமாக பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்களுடைய பணம், அவங்க சேர்த்து வச்சிருக்கிற சொத்து, இதெல்லாம் வச்சு அவங்க ரொம்ப அதிகமான செலவில் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதனால் ஒரு ரெண்டு கேள்வி மனசில் எழுது. என்னென்னா, மத்திய அரசாங்கம் எப்போவுமே எல்லாருமே சொல்கிறது இது அம்பானிக்கான அரசாங்கம், அதானிக்கான அரசாங்கம், அவங்களுடைய விருப்பப்படி தான் இந்த அரசு நடந்துக்குது அப்படின்னு விவசாய முதற்கொண்டு நடுத்தர மக்கள், உயர் மக்கள் வரைக்குமே இந்த அரசாங்கத்து மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க, இந்திய அரசாங்கத்து மேலே. இப்போ அதுக்கு விடை சொல்கிற மாதிரியே இவங்களுடைய திருமணமும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பிகேசி ரோடு, அந்த ரோட்டில் தான் அந்த ரோடு ஃபுல்லாகவே பிளாக் பண்ணி அந்த ஏரியாவில் தான் திருமணம் நடக்குது. அதுக்காக பாருங்கள், அந்த ஏரியா ஃபுல்லாகவே போலீஸ் கண்ட்ரோல் எடுத்து வெளியாள் யாருமே உள்ளே போக முடியாது. நம்மளை மாதிரி சாதாரணமான ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் யாருமே அந்த ஏரியாக்குள்ளே நுழைய முடியாது பிகேசி ரோட்டில். அதுக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னா, மும்பையில் இருக்கிற அந்த பிகேசி ரோட்டுக்குள்ளே நீங்கள் போகணுன்னா ஒன்று நீங்கள் மில்லினியராக இருக்கணும். லட்சாதிபதி கூட இல்லை, கோடீஸ்வரன் கூட இல்லை, அதுக்கும் மேற்பட்ட பணம் வச்சுருக்கவங்க தான் இன்றைக்கி அந்த ரோட்டுக்குள்ளே போக முடியும். அந்தளவுக்கு அந்த ரோட்டில் அனுமதியே நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அது அந்த ரோட்டில் இருக்கிற எல்லாமே வந்து அங்கே போடப்பட்ட சாலையாக இருக்கட்டும், அங்கே வைக்கப்பட்டிருந்த எல்லாம் அந்த உட்கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்கள்ல, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளுடைய வரி பணத்தில் தான் வந்து அரசாங்கம் செலவு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை நம்ம யாருமே நம்ம வரி பணத்தில் கட்டின ரோட்டில் போக முடியாது. அப்போ பாருங்கள், இது மத்திய அரசாங்கம் யாருக்கான அரசாங்கம், அம்பானிக்கான அரசாங்கமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுதலை. அது மட்டும் இல்லை, இந்த பப்ளிக்கு ஈவெண்ட் அப்படின்றத இதை அறிவிச்சிருக்காங்க. இந்த மேரேஜை வந்து மும்பை போலீஸ் என்னென்னு அறிவிச்சிருக்காங்கன்னா, இது ஒரு பப்ளிக் ஈவெண்ட் அப்படின்னு போட்டு ஜூலை பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இது பப்ளிக் ஈவெண்ட் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்குதுன்னா அன்னைக்கு அது பப்ளிக் ஈவெண்ட்டு, மக்களுக்காக ஒரு விழா நடத்தப்படுது அரசாங்கத்தின் மூலமாக அப்படின்னா தான் அது பப்ளிக் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அம்பானி வீட்டு கல்யாணம் பப்ளிக் ஈவெண்ட்டாக மாறி இருக்குது. அப்போ இது யாருக்கான அரசாங்கம்? மக்களுக்கான அரசாங்கமா இல்லை இது அம்பானிக்கான அரசாங்கமா அப்படின்ற கேள்வி நம்ம மனசில் எழுதலை. இன்றைக்கி அவங்களுடைய திருமணத்தில் எல்லாருமே உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் குடும்பம் குடும்பமாக வந்து அந்த செலப்ரேட் பண்ணுறாங்க, கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. தோனி இருக்கார், நிறைய பேர், இன்னும் ச சல்மான் கானு, ஷாருக்கானு, அமிதாப் பச்சன், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ரஜினிகாந்த், இப்படியெல்லாம் நிறைய பேர் அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அட்லி, அவங்களுடைய ஒய்ஃபு, அப்புறம் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த், இப்படி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அது லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டு. எல்லோரும் வந்து வந்து போய்கிட்டு அந்த திருமணத்துக்கு ஒரு ஏழு நாள் கொண்டாட்டமாக அது நடக்குது. ஒரு மும்பை திருவிழா மாதிரி அது நடக்குது. ஆனால் அங்கே இருக்கிற அந்த வியாபாரிங்களோட நிலமெல்லாம் ரொம்ப மோசமாகி போச்சு. பாவம், அங்கே அந்த பிகேசி ரோட்டில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வீக்கெண்டு இப்போது இந்த மேரேஜ் நடக்கிற இந்த டைமு. ஆனால் இந்த டைமில் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த வருமானமே போயிடுச்சு. இது ஒரு பெரிய இழப்பு தானே. இவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது, அம்பானி குரூப்பு. ஆனால் இதனால் பப்ளிக்கும் பாதிக்கப்படுறாங்க, அந்த ரோட்டுக்குள்ளே நுழைய முடியாமல். அதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் வியாபாரிங்க பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கோடி செலவு பண்ணி அம்பானி இந்த திருமணத்தை நடத்துகிறாரு. அம் அஞ்சாயிரம் கோடின்னும் போது நமக்கு அது ரொம்ப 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 பெரிய தொகையாக நமக்கு தெரியலாம் இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செலவு பர்சன்டேஜ் செலவு அப்படின்னா, இப்போது உங்கள்கிட்ட ஆயரூவா இருக்குதுன்னு வைங்களேன், அதில் நீங்கள் அஞ்சு ரூபா தான் செலவு பண்ணுறீங்க. ஆயரூவா இருந்தால் ஒரு கல்யாணத்தை நடத்துகிறதுக்கு செலவுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் அஞ்சு ரூபா தான் செலவு பண்ணுறாங்க. அவரோட சொத்து சொத்து மதிப்பு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆயரூபா அப்படின்னா அதில் அஞ்சு ரூபாவை தான் செலவு பண்ணுறாராம். அதுதான் அந்த அஞ்சாயிரம் கோடி அப்படின்றாங்க. சரி, அது அவங்களுடைய பணம், அது செலவு பண்ணுறாங்க, அது நான் அந்த விஷயத்துக்குள்ளே வரல. ஆனால் அதே மும்பையில் தாராவி அப்படிங்கிற இடத்துல ஏழைங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இல்லை. அந்த ஏழைங்களையும் ஒரு முறை நான் நினச்சி பார்க்க வேணும், பார்க்கணும். அந்த தாராவி பகுதியில் வெளிநாட்டு தலைவர்கள் வரும்போது சுவரை எழுப்பி ஸ்க்ரீன் போட்டு மறைச்சாங்க நம்ம அரசாங்கம். அப்படியாப்பட்ட அந்த ஏழ்மைப்பட்ட ஜனங்க இருக்கிற அந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஆடம்பரமான ஒரு திருமணம். ஆனால் இதனால் பப்ளிக்கும் வியாபாரியும் பாதிக்கப்படுறாங்க. பகிரங்கமாக அரசாங்கமே அறிவிக்குது இது பப்ளிக் ஈவெண்ட் அப்படின்னு. அதனால் இது வந்து மக்களுக்கான அரசா இல்லை அம்பானிக்கான அரசா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.